தமிழ்நாட்டில் கிடைக்கிற நடுகற்கள்ல 70% நடுகற்கள் பல்லவர்களுடைய நடுகற்கள். அந்த ஊர்ல ஒரு போராட்டம் நடத்தினாங்க ஒரு போன மாசம். என்ன போராட்டம்னா, எங்க ஊர்ல நீங்க எஸ்கவேஷன் பண்ணணும், அதுதான் உண்மை. ஒரு வீரனுக்கு nadukal எடுத்துச்சுன்னா அந்த சமூகம் எடுத்தது. இதுல தான் மொத மொத சிம்பிள் வெளியே வருது. காலடியில 2 சிம்பிள் இருக்கு பாருங்க. முருகன் சிலை இருக்கு, பக்கத்துல அந்த முருகனுக்கு ஒருத்தர் கொடை பிடிச்சிட்டு நிற்கிறாரு. இதுதான் அவன் வானமாமலை ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காரு, முருகன் வழிபாடு nadukal வழிபாட்டிலிருந்து எழுச்சி பெற்றது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவர் எழுதியிருக்காரு. 2 பேரும் சண்டை போடுறாங்க. தேவ மகளிர் வீரரை கூட்டிட்டு போறாங்க. மேலே வந்து சிவலிங்கம் வந்துருச்சு. இதுவரையிலும் நீங்க சிவலிங்கத்தை பார்த்துருக்க மாட்டீங்க. சிவலோக பதவி நம்ம சொல்றோம் இல்லையா, சைவ சமய கருத்துக்கள் இந்த நடுகல்ல திணிக்கப்பட்டது. இதுவரை நீங்க நம்ம பார்த்ததுல லிங்கமும் நந்தியும் தான் இருந்துச்சு, இங்க பெருமாள் வந்துடும்.
Kovai மாவட்டத்தில் பிறந்து தமிழக அரசு தொல்லியல் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற அறிஞர் திரு ரா. jagadeesan அவர்கள் இதுவரை 6 நூல்களையும் 50க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளையும் வெளியிட்டுள்ளார். தன் பணியின் போது கொங்கு நாட்டின் வரலாறு குறித்தும் அதன் முக்கியத்துவத்தை பற்றியும் பல ஆய்வுகளை மேற்கொண்டு அக்கொங்கு நாட்டின் எல்லை, ஆட்சி மற்றும் நிலப்பரப்பு பற்றி பல ஆய்வுக் கட்டுரைகளை வெளியிட்டுள்ளார். இன்று நம்மிடம் கொங்கு மண்டல நடுக்கற்கள் என்ற தலைப்பில் உரையாற்ற உள்ளார். வருக ஐயா.
இந்த ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த Manmarabhu அன்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சீனியர்ஸ், என்னுடைய குருநாதர்கள் குழந்தைவேலன் ஐயா, பூங்குன்றன் ஐயா, என்னுடைய ஆசிரியர்கள், நான் சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இவர்களெல்லாம் திரும்ப வந்து பார்த்துட்டு நிறைய அறிஞர்கள் அவர்களெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்து கொடுத்ததற்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நான் சென்னையில் வந்து அதிகமாக பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. நான் அந்த பக்கம் கொங்கு நாடு, பட் நான் பிறந்தது மதுரையாக இருந்தாலும் என்னுடைய ஆய்வு களம்புறம் கொங்கு நாடை பற்றியே இருந்தது. அதனால் அந்த பக்கமே இருந்து விட்டேன். இப்பொழுது கூட உன்னுடைய தலைப்பு எதை பற்றி பேச போறீங்கன்னு கேட்டாரு. நடுகர்கள் பற்றி தான் பேசணும்னு நினைச்சிருக்கேன்னு தான் சொன்னேன். கேட்கவே இல்லை, கொங்கு நாட்டு நடிகர்கள்னு தலைப்பு போட்டார். ஆனால் நான் ஆக்சுவலி அது பேசலை, நடிகர்கள் தான் பேச போறேன். ஆக்சுவலாக நான் கொங்கு நாட்டு, ஏன்னா எடுத்தோன்னா நான் எதை சொன்னாலும் கொங்கு நாடுன்னு போட்டுருவாங்க டகார்னு, அந்த மாதிரி ஒரு இது வந்துருச்சு. இப்போ வந்து நான் பேச போற தலைப்பு வந்து தமிழ்நாட்டு வீரக்கற்களில் மங்கள சின்னங்கள். எனக்கு ஒரு வித்தியாசமான பார்வையா பார்க்கணும்னு ஒரு ஆசை வந்தது. ஏன்னா கடந்த முறை பள்ளியில் நடந்த ஒரு கருத்தரங்கத்துல தமிழகத்தில் கிடைக்கிற அந்த குகை சிற்பங்கள் எல்லாம் முருகன் சிற்பங்களை வச்சுட்டு ஒரு கட்டுரை வாசிச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது எப்படி எப்படி எந்த பகுதியிலிருந்து எப்படி மாற்றம் அடைஞ்சது, அந்த மாற்றத்துக்கு என்ன காரணம், அது எப்படி மாற்றுவதற்கான என்னென்ன காரணிகள் இருந்ததுன்னு கொஞ்சம் பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி ஒரு பார்வையை இது கொடுக்கலாம்னு சொல்லி சிந்திச்சு பார்த்து இந்த தலைப்பை எடுத்திருக்கேன். இது என்கிட்ட கிடைச்ச சில சான்றுகளை வச்சு, ஏன்னா சில சான்றுகள் எனக்கு கிடைக்காம போயிருக்கலாம். ஏன்னா இதுல வந்து கிடைச்ச சான்றுகள்லாம் முழுக்க முழுக்க நடுகற்கள் இருக்கிற அந்த சிம்பிள்ஸ் சின்னங்களை வச்சுட்டு தான் இந்த கட்டுரையை நான் உருவாக்கி இருக்கிறேன். அதிலே குறிப்பாக சொல்ல வென்றால் என்னுடைய ஆசிரியர் பூங்குன்றன் அவருடைய நூல்கள் தான் நடுகற்கள் என்ற நூல். அடுத்தது வந்து கிருஷ்ணமூர்த்தி ஐயா இப்ப சமீபத்துல நடுகற்கள் கல்வெட்டுகளும் சிற்பங்களும் சொல்லி ஒரு 2 வால்யூம் புக்கு போட்டிருக்கார். அதுல சில கல்வெட்டு படங்கள் பார்க்க முடிஞ்சது. சில அதை வைத்துட்டு கொண்டு நான் இதை பார்த்திருக்கிறேன். குறிப்பாக நடுகற்களை பொறுத்தளவில் நான் சும்மா ஒரு இன்ட்ரடக்ஷன் பெருசாக ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. அவங்களே நிறைய பேர் நடுகரை பற்றி தெரிஞ்சவங்க, ஏன்னா ஆர்கியாலஜிஸ்ட்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க, அதனால அதை பற்றி அதிகம் பேச விரும்பலை. நடுகற்களை பொறுத்தளவில் பெரும்பகுதி 9ஆம் நூற்றாண்டு வரை நடுகற்கள் யாருக்கு செஞ்சு வச்சாலும் சொல்லலை, கல்வெட்டுகளே சொல்லலை, யாருக்காக எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் கிடைக்கிற நடுகற்கள்ல 70% நடுகற்கள் பல்லவர்களுடைய நடுகற்கள். அதற்கு அடுத்தபடியாக அந்த 70% நடுகற்கள்லையும் 90 விழுக்காடு தொடுப்பூசல் சம்பந்தமான நடுகற்கள். இதை நான் சொல்லல, பூங்குன்றன் சாரே சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் நான் ஞாபகப்படுத்துறதுக்காக நான் இதை சொல்றேன். அவ்வளவு ஒரு நடுகற்கள் இந்த பகுதியில பார்த்தீங்கன்னா அந்த தர்மபுரி, செங்கம் இந்த பகுதியில தான் நடுகற்கள் பார்க்க முடியும். பாண்டிய நாட்டில் அதிகம் பார்க்க முடியாது, சோழ நாட்டில் பார்க்க முடியாது, கொங்கு நாட்டில் பார்க்கலாம். கொங்கு நாட்டில் வெறும் புலிகுச்சிகள் மட்டும்தான் பார்க்கலாம், எழுத்துக்கள் பார்க்கறதே கிடையாது. ஏன்னா வீரராகவன் சார் பேசும்போது கூட சொல்லியிருப்பாரு சிலைகள் பற்றி அதில் சொல்லும்போது. ஆனா அதுல கூட எழுத்துக்கள் அதிகம் கிடையாது, வெறும் புலிகுச்சிகள். அதுக்கு காரணம் பின்னாடி காடுகளை வந்து அழிச்சப்ப அந்த புலிகளை கொண்டது. அது மாதிரியான இடங்களை பார்க்கலாம். ஆனால் இந்த பகுதி மட்டும் வித்தியாசமான ஒரு பகுதியை பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் இப்போ நான் கிடைச்ச நடுகற்களை வச்சுட்டு அதுல இருக்கிற மங்கள சின்னங்களை வச்சுட்டு இது என்னென்ன மாதிரியான போக்கில வந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம உங்கள்கிட்ட ஒரு டிஸ்கஷன். இது ஒரு முது முயற்சி. இதை பின்னாடி இருக்கவங்க நீங்க மேற்கொண்டு ஆய்வுக்கு உட்படுத்திக்கலாம். இது பெரும்பகுதி எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பெருங்கற்கால சின்னங்களில் இந்த மென்கீர், நெடுநிலை nadukal என்று குறிப்பிடுவார்கள். இது மென்கீர். இந்த மென்கீர் நிறைய இடங்கள்ல இப்போ இருந்து இப்போ நெருக்கி அழிச்சிட்டாங்க. இப்போ கூட எங்கள் Coimbatore பக்கத்தில் கொண்டு போய் ஸ்கூல் பசங்கள்கிட்ட காட்டிகிட்டே இருந்தால் ஒருத்தர் சைட்டு விற்க போகிறோன்னு சொல்லி ஜேசிபி விட்டு உடச்சிட்டார். உடச்சி எடுத்து போட்டார். திடீர்னு இப்போ போய் அன்னைக்கு போய் பார்க்குறோம், கொடுக்கல. அது மாதிரி இந்த சைட்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. 1-2 இடத்துல தான் இருக்குது. இனிமே இந்த மாதிரி ஃபோட்டோக்களில் பார்த்தா தான் பார்க்க முடியும். இந்த மென்கீர் வந்து பண்டைய காலத்தில் வழிபாட்டில் இருந்து, பண்டைய காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அது வழிபாட்டில் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு சான்று நீங்கள் சென்டரில் இருக்கிற ஃபோட்டோ பார்க்கலாம். விருதுநகர் பக்கத்தில் அந்த வழிபாட்டில் இருக்குது. Coimbatore லேயும் குன்னத்தூர்னு ஒரு ஊர் பக்கத்தில் குமரிக்கல் பாளையம் அப்படிங்கிற இடத்துல ஒரு மென்கீர் இருக்குது. அங்கேயும் வழிபாடு பண்ணுறாங்க. இப்போ ஒரு வித்தியாசமான ஊர் அந்த ஊர். அந்த ஊரில் ஒரு போராட்டம் நடத்தினாங்க ஒரு போன மாதம். என்ன போராட்டம்னா, எங்கள் ஊரில் நீங்கள் எஸ்கவேஷன் பண்ணணும், அதுதான் உண்மை. அந்த ஊரில் ஊரே திரண்டு ஒரு போராட்டம் பண்ணாங்க. எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஊரை பற்றி பழமை இப்போ வரலாறுலாம் வெளியே வரணும்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணாங்க. அங்கே குமரிக்கல் பாளையத்தில் அதே வழிபாட்டில் இருக்குது. அப்படியான ஊர் இது. வந்து மென்கீர் வந்து வளர்ச்சி பெற்று அந்த விசிறிக்கல், அது மாதிரி விசிறிக்கல் இங்கே பார்க்குறது நீங்கள் தருமபுரி அண்டு விழுப்புரம் பக்கமாக தான் பார்க்கணும், சவுத்துலாம் பார்க்கவே முடியாது. அது அடுத்த வளர்ச்சி நடுகளுக்கு நம்ம சிலை உற்பத்திக்கு இது வழிபாட்டுக்கு முதல் ஆரம்பம் இப்படிங்கிறதுக்காக இதை காட்டினேன். இதை நீங்கள் அடுத்தது வந்து சங்க காலத்தில் nadukal எப்படி வழிபடப்பட்டது, எப்படி எழுத்து இருந்துச்சுன்னு இது ரொம்ப பிரசித்தி பெற்ற புலிமான் கோம்பை ராஜன் அவருடைய யதீஷ் எல்லாம் சேர்ந்து கண்டுபிடிச்ச இது ஆண்டிப்பட்டி பக்கத்தில் கிடைச்ச புலிமான் கோம்பை. சார் பூங்குண்டம் சார் கூட அதை ரீரீடிங் கொடுத்துருக்கார். இது வந்து சங்க காலத்தில் ஒரு பொதுவெளி மென்கீரில் எழுத்து இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று. இது வந்து நடுகளுடைய nadukal தான். நடுகலில் வந்து எழுத்து உள்ள நடுகளாக இருந்தது. சங்க காலத்தில் nadukal இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான சான்று. அடுத்தது வந்து இது திண்டுக்கல் பக்கத்தில் நிலக்கோட்டை பக்கத்தில் இருந்தது. இப்போ சமீபத்தில் கண்டுபிடிச்ச ஒரு கல்வெட்டு. இது யதீஷ் தான் கண்டுபிடிச்சாப்புல, கிமு 3ஆம் நூற்றாண்டு. இதுலேயும் அந்த மென்கீர் தான், அது உடஞ்சி கீழே கிடக்கு. அதில் எழுதப்பட்டிருக்க ஒரு இது. இது ரெண்டுமே அந்த ஒரு பெல்ட்டில் தான் எல்லாம் இந்த வைகைக்கரை ஓரம் அந்த நதி பகுதியில் கிடைச்சது தான். இதுவும் அங்கே கிடைச்சது. இது வந்து புதுக்கோட்டையில் பொன்மலை கூட்டின்னு சொல்லி கிபி 2-3ஆம் நூற்றாண்டு. இதில் என்ன பெருமைன்னா, நான் கொங்கு நாட்டை சொல்கிறதுனால இதில் கொங்கரை பற்றி சொல்ல வரோம். வேற எங்கேயும் இல்லை, ஏர்லியஸ்ட் கொங்கரை பற்றி சொல்லப்படுற கல்வெட்டு இது. பூலாங்குறிச்சி கல்வெட்டுலேயும் வருது, இருந்தாலும் இது அதுக்கு முன்னாடி இது இப்போ வந்துடுச்சு. இது அது ஒரு நடுகளுக்கு சம்மந்தமான ஒரு கல். இது பொன்மனை கோட்டையில் கிடைச்ச ஒரு சமீபத்தில் கிடைச்ச கல். அடுத்தது வந்து இது ஈரட்டிமலை, ஈரோடு மாவட்டத்தில் ஈரட்டிமலை 2 கல்வெட்டு கிடைச்சது. இது வந்து சாத்தான் கல்லுன்னு சொல்லியிருக்கு. இன்னொன்று துறவையுள்ளாறு கல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கோம். அது துறவி இருந்து சேர்ந்தனால அதனால் அதை எடுத்துக்கல நான். இப்போ நான் இந்த nadukal கூட இந்த நவகண்டம் கொடுத்தது சதிக்கல் இதுகள்லாம் எடுத்துக்கல. நான் இதை போர் நடந்த இதுகளை மட்டும்தான் எடுத்துக்கிருக்கேன் இந்த ஆய்வுக்கு. அடுத்தது வந்து இது கீறல் குறியீடோடு இருக்கிறது. nadukal இதுவரையிலும் முதல்ல சிலைகள் உருவாக்குறதுக்கு முன்னாடி பெயிண்டிங் வந்தது, அதுக்கு முன்னாடி கீறல் வந்தது, அதுக்கு பின்னாடி புடைப்பு சிற்பங்கள் வந்தது, அப்புறம் தான் வந்து சிலைகள் செய்யப்பட்டு இது ஒரு படிநிலை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி பெற்று வந்தது. அடுத்து இந்த இதில் வந்து பனையகுளம் இடத்துல கீழே nadukal கீழே இருக்கான் வீரன் இருக்கான், அதுல எழுத்து இருக்கு. இது கீறல் குறியீடோட இருக்கிற ஒரு nadukal. அதனால் இந்த கல்வெட்டை இதுக்கு பயன்படுத்தியிருக்கேன். அடுத்தது பல்லவர் காலத்தில் இருக்கிற சிம்மவர்மன், நான் ஏற்கனவே சொன்னதுதான். இவங்க வந்து காலத்தில் வரையிலும் யாரு எழுதி வச்சானா 9ஆம் நூற்றாண்டு வரை யார் எடுத்தோம்னு சொல்ல, ஒரு சமூகமே எடுத்தது. ஒரு வீரனுக்கு nadukal எடுத்துச்சுன்னா அந்த சமூகம் எடுத்தது. 9ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி அப்புறம் ஒரு, ஏன்னா அந்த சொசைட்டி அடுத்த தனி சொசைட்டியாக மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் இது வந்து இப்போ ஏர்லி பல்லவாசில் இருக்கிறது. இதில் பாருங்கள், கல்வெட்டு மட்டும்தான் இருக்கு, வேற எந்த சிம்பிளும் இருக்கா. அடுத்தது வந்து சிம்மவர்மன்லேருந்து 541 அவன் பீரியட்லேயே கொஞ்சம் பின்னாடி இதில் தான் மொத மொத சிம்பிள் வெளியே வருது. காலடியில் ரெண்டு சிம்பிள் இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு சிம்பிளும் இது வந்து சிமிலியன் என்று குறிப்பிடுகிறார்கள். சிமிலிங்கிறது நம்ம மங்களகரமாக போட்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற சிமிலி. அது வந்து ரெண்டு உருவத்துக்கும் ரெண்டுக்குமே ரெண்டு தனித்தனியாக வச்சுருக்காங்க. இது ஏதோ ஒரு மங்களம், அந்த காலத்திலே நம்மகிட்ட இருந்த ஒரு மங்கள சின்னம் அப்படின்னு கருதுறான். அடுத்தது வந்து இது சிமிலின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் அதே காலகட்டத்தில் கொஞ்சம் முன்னாடி அதுக்கு பின்னாடி வந்த சிம்ம விஷ்ணு காலத்தில் கீழே ஒன்று வச்சிருக்கான் பாருங்க. இது வந்து சிமிலி கிடையாது, கும்பம். நம்ம வழிபாட்டில் இருக்கிற கும்பம் வச்சு கும்பிடுவோம் இல்லையா, தேங்காய் மாந்தலை எல்லாம் வச்சிருக்கோம் இல்லையா. அது சார் கூட சொல்லும்போது சொன்னார். அந்த இது இதுக்கு இன்னொரு சான்றுன்னு சொல்கிறேன். இது சிமிலி இல்லை, இது இப்போ கிடைச்ச சிமிலிக்கு சான்றாக கிடைச்சத மேலே இருக்கிற சிவகலையில் கிடைச்ச எஸ்கவேஷனில் கிடைச்சது. அதேமாரி இப்போ வடக்குப்பட்டு காஞ்சிபுரத்தில் எஸ்கவேஷன் இப்போ ரீசெண்டாக பண்ண இதில் வந்து வெங்கலத்தாலுக்கு வந்து சிமிலி கிடைச்சிருக்கு. இது வந்து சிமிலி பழக்கத்தில் பழைய காலத்துலேருந்து வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு நமக்கு எஸ்கவேஷன்லையும் கிடைச்சிருக்கு, கல்வெட்டுலையும் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக இதை காட்டினேன். இது வந்து இந்த சிமிலி கூட கெண்டியுடைய தமிழ்நாட்டில் எல்லா எஸ்கவேஷன்லையும் உங்களுக்கு தெரியும், எஸ்கவேஷன்லையும் கெண்டி இல்லாத இதே எல்லாம் உடஞ்சி உடஞ்சி பைப் மட்டும் உடஞ்சிருக்கும். அது மாதிரி கெண்டி இருந்தது. இது நிறைய தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல கிடச்சிருக்கு, அதனால் அது பேர் போடலை. இது கெண்டியும் கிடைச்சதுக்கு சிமிலியும் நம்ம இடத்துல எஸ்கவேஷன்ல நிறைய கிடைச்சிச்சு அப்படிங்கிறதுக்கு சான்று. இதுலேயும் பாருங்க, இந்த இதில் இங்கே கீழே இருக்கிறது அந்த கும்பம், குடம்னு என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த குடம் கும்பகோணத்துக்கு குடமுழுக்குக்கு வறந்ததே அந்த பேரு கூட இந்த குடம் சாஞ்சதுனால தான் அந்த ஊர் உருவாச்சுன்னு ஒரு தலபுராணம் உண்டு. அதனால் இது நமக்கு முக்கியமான ஒரு வழிபாட்டு பொருளாக, சின்னமாக, என்ன உயிர் உருவானது அந்த குடத்திலிருந்து தான் உயிர் உருவாச்சுன்னு ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த அடிப்படையில் இங்கே வந்து கும்பம் தான் வச்சுருக்காங்க. அது பின்னாடி வந்து இதாக மாறுது. கும்பத்து பக்கத்தில் சிமிலி அங்கே இருக்குது மெயினாக. இது வந்து 6ஆம் நூற்றாண்டுல இந்த இருந்தது. ஆனால் எந்த மன்னன்னு தெரியல. ஆனால் மேக்சிமம் சிம்ம விஷ்ணுவாக இருக்கலாம். அடுத்தது சிம்மவர்மன் இந்த இடையில இந்த சிமிலி இதை வச்சது போக சிம்மவர்மன் காலத்திலேயே யானையில் கொடை பிடிச்சிட்டு போகிறது மாதிரி ஒரு ஹீரோ ஸ்டோன் இருக்கு. நிறைய ஹீரோ ஸ்டோன் பின்னாடி வருது. நமக்கு ஏர்லியஸ்ட் இங்கே கிடைக்கிறதுல வீரர்களுக்கு கொடை, இறந்தவனுக்கு கொடை பிடிச்சிட்டு போகிறோமான சிம்பிள் இங்கே இருக்குது. இப்போ கூட ரீசெண்டாக நாங்கள் இதில் பார்த்துருக்கோம். சார் கூட அன்னூர் வரலாறுன்னு ஒரு வரலாறு, அதில் ஒரு சிற்பம் இருக்குது. மன்னீஸ்வரர் கோயிலில் ஒரு கொடையை பிடிச்சிட்டு பின்னாடி போவான். அது வந்து இவர் வந்து சார் வந்து சோழர்கள்னு சொல்லிட்டு இருக்காரு. இதே மாதிரி ஒன்று திருமயம்னு என்ற ஒரு ஊர் இருக்குது. திருமயத்தில் குடவரை ஒன்று இருக்குது. அந்த குடவரையில் அந்த சிற்பத்தில் முருகன் சிலை இருக்குது. பக்கத்தில் அந்த முருகனுக்கு ஒருத்தர் கொடை பிடிச்சிட்டு நிற்கிறாரு. இதுதான் வானமாமலை ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காரு, முருகன் வழிபாடு nadukal வழிபாட்டிலிருந்து எழுச்சி பெற்றது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவர் எழுதியிருக்காரு. இதுக்கும் சான்றாக அந்த திருமலை இருக்கு. நடுகலுக்கு இந்த மாதிரி குடை வைக்கிற பழக்கம் உண்டு, அது nadukal வழிபாட்டில் வந்தது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிம்மவர்மன். அடுத்தது வந்து இதுவரையில் நம்ம சிமிலியை பார்த்தோம், கெண்டியை பார்த்தோம். இப்போ வந்து இதில் வந்து சிம்மவிஷ்ணு காலத்தில் கெண்டி வந்துருச்சு, சிமிலி வந்துருச்சு. இது போய் கொஞ்சம் கொஞ்சமாக கும்பம்ங்கிறது போயிடுச்சு. இந்த இடத்துல கும்பம் மறைஞ்சிருச்சு. ஏதோ ஒரு காரணத்தினால அந்த கும்பத்தை மறைச்சிட்டு கெண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. இது அதே மாதிரி தான். இது பாருங்க, அதே பீரியடில் பெரிய மன்னர்கள் கால கல்வெட்டுலாம் சிமிலியும் கெண்டியும் இருக்கு. இவன் வானராயன் அவனுடைய சபார்டினேட்டு சிற்றரசர், அவன் காலத்தில் கும்பம் இருக்கு. இது பீரியட் அதை விட பின்னாடி 10ஆம் நூற்றாண்டு. இவன் காலத்தில் கீழே வந்து ரெண்டு பக்கமுமே ரெண்டு கும்பம் தான் இருக்கு. இது இல்லை, கெண்டியும் இல்லை, சிமிலியும் இல்லை. ஆனால் பின்னாடி வர்ற பல்லவர் காலத்தில், மகேந்திரவர்மன் காலத்தில் இது சிமிலியும் இருக்குது, கெண்டியும் இருக்குது. கெண்டிக்கு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மூக்கு இருக்கும், இதில் மூக்கு இருக்கும். ஏன்னா அது திடீர்னு அது வித்தியாசம் தெரியாமல் இருக்கும், அதுக்காண்டி சொல்கிறது. மகேந்திரன் காலத்தில் 623இல் இதில் ஒரு பெரிய வேடிக்கை என்னென்னா, கெண்டியும் இருக்குது, சிமிலியும் இருக்குது, கண்ணாடியும் வந்துடுச்சு. கண்ணாடி வந்துடுச்சு. இதில் மேலே ஒரு என்னமோ ஒரு பொருள் ஒன்று இருக்குது. இதுவரை நான் அதை என்னன்னு தெரியல.
இல்லை, அம்பு கூட தனியாக எங்கே இருக்குது. நான் பாயிண்ட் இருந்தேன், இது என்னன்னு எனக்கு தெரியல. இது யாராவது நீங்கள் பின்னாடி எதுக்காவது எவிடன்ஸ் ஏதாவது இலக்கியத்தில் வந்துச்சுன்னா கண்டுபிடிக்கலாம். அது ஏன்னா அந்த காலத்தில் நம்ம வச்சு சாமி கும்பிடும்போது ஊதுபத்தி வச்சு ஸ்டாண்டில் வச்சுக்கிறோம் இல்லையா, அது மாதிரியான ஒன்று. ஆனால் அப்போ கிடையாது, ஊதுபத்தி வச்சு பழக்கம்லாம் அப்போ கிடையாது. பட் அது ஏதோ ஒரு பொருள் அந்த அந்த இதில் மட்டும் இருக்குது. கண்ணாடி வந்து நமக்கு சங்க இலக்கியத்திலிருந்தே வருது. பரிபாடலில் இருக்குது, அகநானூற்றில் இருக்குது, கண்ணாடி இருக்குது. ஆதிச்சநல்லூர் அகலாய்வில் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி துவரிமான் அகலாய்வில் பெருங்கற் சின்னத்திலேயே கிடைச்சிருக்கு. ஆனால் கண்ணாடின்னா நம்ம கண்ணாடி இல்லை, உலோகத்தால் மூஞ்சி பார்க்குற கண்ணாடி. நீங்கள் உடனே நம்ம கண்ணாடி நினச்சிக்க வேணாம், அந்த மாதிரி இருந்திருக்கு. குலோத்துங்கன் வந்து சிதம்பரம் கோயிலுக்கு கண்ணாடி செய்து கொடுத்ததாக ஒரு கல்வெட்டு வருது. அதே மாதிரி திருமலப்பாடியில் 80 பழம் கொண்ட பெரிய கண்ணாடி செய்து கொடுத்ததாக கல்வெட்டில் வருது. இந்த மாதிரி கண்ணாடி வந்து அப்போ ஒரு புனித பொருளாக கடை நினைக்கப்பட்டு அதுக்கு படைக்கப்பட்டது அப்படிங்கிறது. இந்த nadukal கெண்டிக்கு எடுத்து சிமிலிக்கு அடுத்து கண்ணாடியே வர ஆரம்பிச்சது. இது மகேந்திரன் காலத்தில். சரி, அடுத்தது வந்து இப்போ கண்ணாடி வந்து அடுத்து ஒரு மகளிர் உள்ளே வர்றாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு பீடாக மாறும். இந்த வந்தது. இது 8ஆம் நூற்றாண்டில் வந்து ஒரு கொங்கினி மர்மன் ஒரு மன்னன் காலத்தில் வந்தது. அடுத்தது வந்து இப்போ இதுவரையில் வந்ததா, அடுத்தது வந்து 10ஆம் நூற்றாண்டில் குத்து விளக்கு வந்துச்சு. ஏற்கனவே குத்து விளக்கு நமக்கு தெரியும், ஏதோ ஒரு மங்கள பொருள்னு தெரியும். இப்போ காலையில் வந்தோடனே விழாவில் நம்ம அதைத்தான் ஏற்றினோம். அந்த குத்து விளக்கு பின்னாடி இருக்குது பாருங்க, கெண்டிக்கு பக்கத்தில் இருக்குது. குத்து விளக்கு ஆரம்பிச்சு. இது அடுத்த வழிபாட்டில் நம்மளுடைய வழிபாட்டில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒரு ஒரு பொருளாக மறைஞ்சிட்டு நமக்கு போகுது அப்படிங்கிறதுக்கு சான்று. அடுத்தது அதே மாதிரி தான் கெண்டி. இப்போ வந்து சார் சொல்லுவார், பல்லவர் காலத்தில் மேல் உலகத்தை பற்றி எந்த ஐடியாவும் இல்லை அவங்கள்ட்ட. அதனால தான் அவங்க அதிகமாக கல்வெட்டுகளில் அது இதில் வந்து மேல் உலகத்தை பற்றி எதுவுமே சொல்லலை அப்படின்னா. ஆனால் நமக்கு சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்கு. புறநானூற்று பாடல்லையே பின்னாடி அந்த பாட்டல் காட்டியிருக்கேன். மேல் உலக அதாவது வீரன் படையில் போய் நின்று போர் தொடுத்தா மேல் உலகத்தில் பொண்ணுகள்லாம் வந்து அழைச்சிட்டு போய் உங்களுக்கு இன்பமான வாழ்க்கையை கொடுப்பாங்க அப்படிங்கன்னு புறநானூற்றில் 2 பாட்டு இருக்குது. அதேமாரி சேரன் சோழன் சண்டையை போட்டு அந்த மன்னன் ஜெயிச்சு செத்ததுக்கு பின்னாடி அவன் எப்படி மேலுலக வாழ்க்கையை அனுபவிக்க போகிறான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு உந்துதல், பூஸ்டப் கொடுக்குறது, வீரனுக்கு ஒரு பூஸ்டப் கொடுக்குறது, அந்த மாதிரியான பாடல்கள் இருக்குது. இது அந்த மாதிரி அந்த பாடல்கள். இது மேலே இருக்குது, கீழே இருக்குது, இன்பமை பற்றியது. மேல் உலகத்தில் எப்படி இருந்தாங்க, அரும்பெறல் உலகம், அருமையான உலகத்தை நீ போய் அடையலாம் அப்படின்னு சொல்லி அந்த புறநானூற்று பாடல் வரிகள் சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி இந்த தேவலோகத்தில் இறந்தோம்னா நமக்கு மறுபிறப்பில் நீ மேலோகம் போய் அடையலாம் அப்படி ஒரு கான்செப்ட் இந்த காலகட்டத்தில் வந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக பல்லவர் காலத்தில் இல்லை, சோழர் காலத்தில் இந்த கான்செப்ட் வருது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புறநானூற்றில் சொல்லியிருந்தாலும் இதில் வந்து பழக்கத்தில் இதுதான் வருது. நமக்கு சிற்பங்கள்லாம் மற்றபடி இதில் தான் வருது. அடுத்து ராஜராஜன் பீல்லையும் கீழே பாருங்கள், கீழே கெண்டி இருக்குது, மேலே இங்கே சைடில் குத்துவிளக்கு இருக்குது. இது கெண்டி குத்துவிளக்கு. இதில் மேலுலக மங்கையோடு சேர்ந்து வீரன் இருக்கிறத காட்சி அங்கே காட்டி. இது 2 ஸ்டெப்பு. நீங்கள் கர்நாடகத்தில் வேற மாதிரி பார்க்கலாம். இங்கே கர்நாடகத்தை பார்டரில் 2 அடுக்கு. இதை வந்து பெரிய அடுக்கு அவங்க காட்டியிருப்பாங்க, அவங்க சின்ன 2 அடுக்கை மேலே காட்டுவாங்க. அடுத்தது ஏன் காட்டப்பட்டிருக்கும். இதுவும் அதே தான். இதில் என்னன்னா இப்போ மாடும் காட்டப்பட்டிருக்கு. மாடு கீழே அவன் இறக்குறான். இறந்து 2 பெண்கள் மேலே சாமரம் வீசுகிற மாதிரி 2 பெண்களை வச்சுட்டு அந்த வீரன் இருக்கான், மேல் உலகத்தில் இருக்காராம் பெண்களோட, அதை காட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் இதுலேயும் அதே மாதிரி தான் கீழே மாடு காட்டப்பட்டிருக்கும் பாருங்க. கீழே நான் கோடு போட்டிருக்கிறது மாடுகள். இதுக்கு அடுத்தது ராஜேந்திர சோழனுடைய காலத்தில் மேலே வந்து 2 பெண்களோட அவன் வந்து இருக்கிறது மாதிரியான குண்டல்பள்ளி கல்வெட்டில் இது அங்கே இருக்குது. இது மாதிரி கால்நடைகளோட சேர்த்து மேல் உலகத்தை காட்டப்பட்டிருக்கு. இந்த பின்னாடி ஒரு இது ஒரு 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 மாதிரியான ஒரு போக்கு, அது என்ன போக்குன்னு பின்னாடி நான் காட்டுறேன், சொல்கிறேன். இதே மாதிரி தான் இதுதான் பாண்டிய நாட்டில் கிடைக்கிறது. வேற எங்கேயுமே பாண்டிய நாட்டில் இப்படி பெரிய கல்வெட்டு கிடைக்கல. இந்த கல்வெட்டில் 2 பேர் வீரர்கள் சண்டை போடுறாங்க. சில 2 வீரர்கள் சண்டை போட்டு கீழே அவரை சீலை வச்சு இறந்து போனவங்கெல்லாம் கீழே கிடக்குறான். மேலே 2 பெண்கள் கூட்டிகிட்டு போய் மேல் உலகத்தில் அந்த மேல் உலகம் அவனுக்கு சாமரம் வீசுறது, அந்த வீரனுக்கு எல்லாம் பண்ணுறதுல ஒரே பேனலில் காட்டப்பட்டிருக்குது. இது மூரம்மன் என்ற ஒரு ஊர், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற ஊர். இந்த ஊரில் இந்த கல்வெட்டு கிடைச்சிருக்கு. இது அடுத்தது வந்து இது விஜயநகரா லேட்டர் பீடு. இங்கே ஒரு குத்துவிளக்கு இருக்குது. குத்துவிளக்கில் இந்த காளை மாட்டை அடக்கிறது மாதிரி சாட்டையை கையில் வச்சிருக்கான். இதில் இது நாயக்கர் பீரியடு. இதுலேயும் மாடு வருது. இது வழிபாட்டில் இப்போ வழிபாட்டில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மஞ்சள் பூசி மேலே எழுத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க. மேலே ஒயிட் வாஷ் பண்ணி அந்த எழுத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க. கீழே இருக்கிறது மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு இது பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த நடுகளுக்கும் மாட்டுக்கும் தொடர்பு கொண்டு வந்துக்கிட்டே இருக்கு, பின்னாடி வந்துகிட்டே இருக்கு. சார் நம்ம ஏற்கனவே சொல்லிக்கோம், தொறுப்பூசல் தொறுமீட்டல்ங்கிறது. இந்த மாடு வேற கான்செப்டில் கொண்டு போகிறாங்க பின்னாடி. அடுத்தது இதே மாதிரி தான் இது கீழ்முருங்கைன்னு ஒன்று. இதே பாருங்க, எந்த இதில் குதிரை வீரன் சண்டை புலியோட சண்டை போடுறான். புலி இறந்து போகுது, இவனும் இறந்து போகிறான். ஆனால் மாடு மட்டும் அங்கே தனியாக நிற்கிது, தனியாக படுத்திருக்கு. இப்போ மாட்டுக்கு இவனுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே படுத்திருக்க மாடு பின்னாடி வந்து கர்நாடகத்தில் இருக்கிற வீர saivam லிங்காயத்தினுடைய உருவத்தை இந்த இம்பாக்ட் இதில் கொண்டு வந்திருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம், என்னுடைய சந்தேகம். இது இந்த போக்கு தான் இதில் பார்க்கலாம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இது கர்நாடகத்தில் இருக்கிற அடுத்த ஸ்டெப்பு, 3 நிலையில் வர்ற 3 அடுக்கு நிலையில் இருக்கிற nadukal. 2 பேரும் சண்டை போடுறாங்க. தேவ மகளிர் வீரரை கூட்டிகிட்டு போகிறாங்க. மேலே வந்து சிவலிங்கம் வந்துருச்சு. இதுவரையிலும் நீங்கள் சிவலிங்கத்தை பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ சிவலிங்கம் வந்து கிருஷ்ணமூர்த்தி சார் சொன்னார் இல்லையா, அப்போ மதங்கள்லாம் எப்படி உள்ளே வந்தது அப்படின்னு அப்போ பேசும்போதே சொன்னார். இப்போ சிவலிங்கம் வந்தது. சிவலிங்கத்து பக்கத்தில் நந்தி படுத்திருக்கு. நந்திக்கு மேலே சந்திரன் சூரியன் இருக்கான். சந்திரனும் சூரியனும் மேலே காட்டியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பிறை வடிவம் இருக்குது. இது அடுத்தது பர்கூரில் கிடைச்ச 16ஆம் நூற்றாண்டில். இது அதுக்கடுத்தது 16ஆம் நூற்றாண்டில் பாருங்க, நந்தி இருக்கு, இருக்கும். புலி குத்தி இறந்துட்டான் இவன் வந்து சிவலோக பதவி நம்ம சொல்கிறோம் இல்லையா, சிவலோக பதவி மேலோகம் போய் இப்போ சிவலோகம் சைவ சமய கருத்துக்கள் இந்த நடுகல்ல திணிக்கப்பட்டது. எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திணிச்சு வந்துடுது அப்படிங்கிறதுக்கு இது. ஏனால் கர்நாடக பாடலில் saivam, வீர saivam ரொம்ப முக்கியத்துவமாக இருந்துச்சு. பர்டிகுலராக அவங்க லிங்க நந்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபாட்டாங்க. அதனால அவங்களுடைய போக்கு இந்த நடுகல்ல பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நம்ம இந்த கல்வெட்டுக்கள்லாம் நடுகற்கள்லாம் சான்றா சொல்லலாம். இதுக்கு அடுத்தது கொங்கு நாட்டில் இது இன்னொரு பிரச்சனை. கொங்கு நாட்டில் அதுவும் பர்டிகுலராக பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டையில் இந்த மாதிரி உயரமான nadukal பார்க்கலாம். இதில் உட்டு இல்லை, கல்லில் கூட பார்க்க முடியாது, மரத்தில் இருக்குது, இன்னும் வழிபாட்டில் இருக்குது. பெரும்பகுதி நாயக்கா கம்யூனிட்டி அவங்க தான் இந்த குலதெய்வமாக கும்பிடுறாங்க. இந்த இதில் என்ன வித்தியாசம்னா எல்லாம் நாயக்கர் காலம் பின்னாடி வந்தது. இவங்க எல்லாமே தெலுங்கு பேசுகிற மக்கள், தாய்மொழியே தெலுங்கா கொண்டவங்க. இவங்கள்ட்ட என்ன ஆகுதுன்னா, இதுவரை நீங்கள் நம்ம பார்த்ததுல லிங்கமும் நந்தியும் தான் இருந்துச்சு. இங்கே பெருமாள் வந்துடும். இங்கே பெருமாள் வந்துருக்கு பாருங்க. இது நந்தி, இது நந்தி, இது சிவலிங்கம், இது வேணுகோபாலர். இங்கே சங்கு சக்கரம் மேலே இருக்கு. இங்கே எல்லாம் மாடு இருக்கு. நான் ஏற்கனவே சொல்றது, இங்கே மாடும் வந்துருச்சு. இங்கே வந்து saivam வந்தது, saivam வந்தது, vainavam வந்தது. இப்படி பெருந்தி nadukal, நாட்டுப்புற வழிபாட்டு nadukal கொஞ்சம் கொஞ்சமாக நடுகற்களே தெரியுது எப்படி பெருந்தெய்வ வழிபாடாக மாற்றப்பட்டது, வளர்ச்சி அடைஞ்சது அப்படிங்கிறதுக்கு இந்த கல்கள் நடுகற்கள் நல்ல சான்றாக கருதலாம் என்று இந்த வாய்ப்பு கொடுத்து மிக்கிறது ரொம்ப நன்றி. இது ஒரு புதிய போக்கு. இன்னும் சான்று கிடைக்கும் போது இதை வச்சுட்டு மேற்கொண்டு ஆய்வு பண்ணலாம்.